அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதத்தின் 8ஆம் நாள் தராவீஹ் தொழுகையை தொழுதுவிட்டு அல்லாஹுவை பற்றியும் அல்லாஹுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் பேசுவதற்கும் கேட்பதற்கும் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயத்தை தேவையுள்ளவர்களாகவே படைத்திருக்கின்றார். எவ்வளவுதான் செல்வந்தராக இருந்தாலும் கூட இன்னும் எனக்கு அதிகமான செல்வம் வேண்டும் என்றுதான் அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டிருப்பார்கள். அல்லாஹு ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே ஒரு வசனத்தில் பேசுகின்ற பொழுது, நீங்களெல்லாம் ஏழைகள், தேவையுள்ளவர்கள், அல்லாஹ் மட்டும்தான் தேவையற்றவன் என்று ஒரு வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகின்றார். தேவையுள்ள நாம் அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் நம்முடைய தேவைகளை கேட்க வேண்டும். குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், வியாபாரத்தில் லாபமாக இருக்கட்டும், எதிரிகளுடைய அச்சமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கூட அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் நம்முடைய தேவைகளை கேட்க வேண்டும். இஸ்லாம் துஆ செய்யுமாறு நமக்கு பணிக்கிறது. கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய நாத்திகர்கள் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடவுளை கற்பிப்பவன் முட்டாள், பிரார்த்தனை செய்வது பேராசையின் மறுபக்கம் என்றெல்லாம் சொல்வார்கள். ஆனால் அந்த கொள்கையை தமிழகத்தில் நிறுவியவர் இறந்து விடுகிறார். இன்னைக்கு என்ன செய்யறாங்க தெரியுமா? அவர் சிலையை வச்சு அவரை கடவுள் ஆக்கிட்டாங்க. அவருக்கு பூமாலை போடுறது, அவர்கிட்ட வேண்டுகோள் வைக்கிறது, இதையெல்லாம் இன்னைக்கு சமுதாயத்திலே கண்கூடாக நாம் பார்த்து வருகின்றோம். நபித்தோழர்கள் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், அல்லாஹ் தூரமாக இருக்கிறானா சமீபமாக இருக்கிறானா? தூரமாக இருந்தால் நாங்கள் சப்தமிட்டு அழைப்போம், சமீபத்தில் இருந்தால் நாங்கள் மெதுவாக அழைப்போம். இப்ப அல்லாஹ் தூரமா இருக்கிறானா சமீபமா இருக்கிறானா அப்படின்னு கேட்ட உடனே இதுக்கு ரசூலுல்லாவால பதில் சொல்ல முடியல. அல்லாஹ் உடனே என்ன செஞ்சான் அப்படின்னா ஒரு ஆயத்தை இறக்கி வைக்கின்றான். வைதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப். யா அல்லாஹ்வின் திருத்தூதரே, என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி விசாரித்தால் நீங்கள் சொல்லுங்கள், இன்னி கரீப், நான் சமீபத்தில் இருக்கிறேன். பிடரி நரம்பை விட அல்லாஹ் நமக்கு சமீபத்தில் இருக்கிறார். எனவே தேவையுள்ளவர்கள் என்னை அழைக்கட்டும், என்னை அழைத்தால் உடனடியாக நான் பதில் கொடுப்பேன் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். இப்ப நாம எவ்வளவோ துஆ செய்கிறோம், அல்லாஹ்ட்ட கேட்கிறோம், நல்ல ஷிஃபாவை கொடு, நல்ல ஆஃபியத்தை கொடு, நல்ல குணத்தை கொடு, நல்ல கணவன் மனைவியை கொடு, என்னமெல்லாமோ நாம கேட்கிறோம். ஆனா நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கிறது இல்லை. ஏன் கிடைக்கிறது இல்ல? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே சொன்னாங்க, உடம்பில் ஓடக்கூடிய ரத்தம் ஒரு துளி ஹராமாக ஓடினால் அவருடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். சரி, நபிமார்கள் என்ன ஹராம சாப்பிட்டிருப்பாங்களா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் திருமணம் செய்கிறார்கள், 90 வயசு வரைக்கும் குழந்தை இல்லை. கிட்டத்தட்ட 50-60 ஆண்டுகள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தையே இல்லை. ரப்பி ஹபலி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் எனக்கு சாலிகான குழந்தையை தா என்று துஆ செய்து கொண்டே இருக்கிறார்கள். 90வது வயசுலதான் யார் பிறக்கிறார்? முதல்ல இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் பிறக்கிறாங்க, ரெண்டாவதா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பிறக்கிறாங்க. ஏன் ஒரு நபியுடைய துவாவை ஏன் அல்லாஹ் 60 ஆண்டுகளுக்கு பின்னால் கபூல் செய்ய வேண்டும்? அது மட்டுமல்ல, அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களின் மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் காபத்துல்லாவை புனர் நிர்மாணம் செய்கிறார்கள். அதாவது புதுசா எடுத்து கட்டுறாங்க. கெட்டி முடிச்ச பின்னால ஒரு பெரிய துவா செய்யறாங்க. அல்லாஹ் திருக்குர்ஆனிலே பதிவு செய்து வைத்திருக்கின்றார். அதுல ஒரு துவா என்ன அப்படின்னா, ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலம் மின்கும், இந்த மக்காவாசிகளுக்கு மக்காவில் இருந்து அரபு மொழியை தாய்மொழியாக கொண்ட ஒருவரை ரசூலாக நீ அனுப்பு துவா செய்யறாங்க. அந்த ரசூலுடைய வேலை என்ன தெரியுமா? யத்லு அலைஹிம் ஆயாத்திக்க, ஒண்ணு, உன் வசனங்களை அவர் அவர்களுக்கு ஓதி காட்டுவார். வயுஅல்லிமுஹுமல் கிதாப வல் ஹிக்மா, வேதத்தையும் ஞானத்தையும் அவர் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பார். மூணாவது வயுஸக்கீஹிம், அவர்களை பரிசுத்தப்படுத்துவார். உள்ளத்துல இறை நிராகரிப்பு, இறைவனுக்கு இணை வைத்தல், புறம், பொறாமை, கோய், கள்ளம், கபடம், வஞ்சகம், இந்த மாதிரி அசுத்தங்களை விட்டும் அவர்களின் உள்ளங்களை எல்லாம் அவர் பரிசுத்தப்படுத்துவார். இப்படிப்பட்ட ஒரு தூதரை அனுப்பு அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சாங்க. அவங்க துவா கபூலாகிறதுக்கு எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா? கிட்டத்தட்ட 2606 ஆண்டுகள் ஆகியிருக்கிறது. 2606 ஆண்டுகள் ஆகியிருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலம் எப்போ? கிமு, கிபி அல்ல, கிமு 1996. அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறப்பதற்கு 1996 வருஷத்துக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அப்ப செஞ்ச துவா எப்ப கபூல் ஆகுது அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிபி 570ல பிறக்கிறாங்க. பிறந்த உடனே நபி ஆகிறல, 610ல தான் நபி ஆகுறாங்க. அப்ப கிமு 1996ஐயும் கிபி 610ஐயும் நாம் கூட்டி பார்த்தால் அவர்கள் நபியாக ஆக்கப்பட்டது 2606 ஆண்டுகளுக்கு பின்னால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக ஆக்கப்பட்டார்கள். ஒரு நபியுடைய துவாவையே கிட்டத்தட்ட 206 நூற்றாண்டுகளுக்கு பின்னால் அல்லாஹ் கபூல் செய்தான் அப்படின்னா, அப்ப நானும் நீங்களும் செய்யக்கூடிய துவா உடனடியாக கபூலாகி விடுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவூத் என்ற நூல்ல 1486வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. யுஸ்தஜாபு லி அஹதிக்கும் மாலம் யஅஜல், நீங்கள் அவசரப்படாமல் இருக்கும் காலமெல்லாம். நம்மை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, துவா செய்யறது நம்ம கடமை, தர்றது தராம போறது அவருடைய பொறுப்பு. நானும் நீங்களும் கேட்ட உடனே தரணுங்கிறது அல்லாஹ்வுடைய நிர்பந்தம்லாம் கிடையாது. நம்ம கை குழந்தை இருக்குது, மடியில வச்சுட்டு பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம், கறித்துண்டை கேட்குது, கை குழந்தைக்கு நம்ம கறித்துண்டை கொடுத்துருவோமா? கொடுத்தா அந்த குழந்தைய உயிரோடு பார்க்க முடியுமா? உடனடியாக மௌத்தா போகிறோம். தாய்ப்பாலை குடித்த எத்தனையோ குழந்தைகள் மௌத்தா போயிருந்த. அப்போ அந்த கை குழந்தைகளுக்கு தாய் வந்து பாசம் உள்ளவள் தான் தந்தையை விட. தாய் குழந்தை மேல இறக்கப்பட்டு இந்த ரெண்டு துண்டு நீ ரெண்டு துண்டு சாப்பிட்டுக்கா அப்படின்னு கொடுத்தா அந்த குழந்தை மௌத்தா போயிடும். அந்த மாதிரி தான் 70 தாய்களின் பாசத்தை பெற்றவன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். நானும் நீங்களும் ஒன்றை கேட்டு அவன் தந்துவிட்டால் நம்ம நிலைமை தலை காலா போயிரும், கால் தலையா போயிரும், தலைகீழ நடக்க ஆரம்பிச்சிருவோம், ரப்பை மறந்து விடுவோம். இன்றைக்கு பார்க்கிறோம் அல்லவா, நேற்று வரைக்கும் ஏழையாக இருந்தவன், முதல் சப்பில் தொழுதவன், கொஞ்சம் கையில சில்லறை வந்துட்டா இந்த பாய் சோமாரிக்கெல்லாம் டீலாம் சாப்பிடுறீங்களா, நம்மளை பார்த்து ஏளனமா கேட்பாங்க, ரப்ப மறந்துடுவாங்க. அந்த ரப்புக்கு தெரியும் யார் யாருக்கு எப்ப எப்ப கொடுக்கணும் அப்படின்னு யாருக்கு தான் தெரியும். தாயினுடைய பாசத்தை விட 70 மடங்கு பாசத்தை பெற்றிருக்கின்ற ரப்புக்கு தெரியும் யார் யாருக்கு எப்ப கொடுக்கணும்னு. அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, துஆ செய்யுங்க, அவசரப்படாதீங்க. உங்க துவாவை அல்லாஹ் நிச்சயமாக பதிவு செய்து வைத்திருப்பார். நம்ம அரசாங்கத்திட்ட கோரிக்கை வைக்கிறோம், 10 வருஷத்துக்கு பின்னால 20 வருஷத்துக்கு பின்னால தூசியை தட்டி எடுத்து என்ன செய்வாங்கன்னா அதை நிறைவேற்றி தருவார்கள். ஆனா படைத்த ரப்பு யார் யாருக்கு எப்ப எப்ப என்னென்ன கொடுக்கணும் அவனுக்கு தெரியும். அவன் எல்லாத்தையும் தயார் செய்து வைத்திருப்பான். உலகத்தை படைப்பதற்கு 50,000 ஆண்டுகளுக்கு முன்பே நான் என்ன துவா செய்வேன், நீங்க என்ன துவா செய்வீங்க, யார் யாருக்கு எப்பப்ப என்னத்தை கொடுக்கணும் எல்லாம் அவனுக்கு தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபயகூல், மனிதன் சொல்லுகின்றான், கத் தஅவுது ஃபலம் யுஸ்தஜபு லீ, நான் துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன், என் அல்லாஹ் எனக்கு தரமாட்டேங்கிறானே, இனிமே நான் தொழுக மாட்டேன், இனிமே நான் தர்மம் செய்ய மாட்டேன், இனிமே குர்ஆன் ஓத மாட்டேன், பள்ளிவாசல் பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம இருப்பது கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இது சம்பந்தமாக அடுத்தடுத்து நாம் பார்ப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய தேவைகளை அறிந்த அந்த ரப்புல் ஆலமீன் நம்முடைய தேவைகளை எல்லாம் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. உலகில் வாழும் காலமெல்லாம் உடல் ஆரோக்கியத்தோடு நல்லறங்களோடு நீண்ட காலங்கள் பிரச்சனைகள் இல்லாமல் நோய் இல்லாமல் வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்து புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.